வணக்கம். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த மாதம் மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் கோச்சாரத்தில் அந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு எல்லாம் இருக்காங்க. சூரியனும் அங்கே இருக்கார். ஏப்ரல் பதினான்காம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார். எப்பயுமே ஆறாம் இடம் அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. ஒரு பக்கம் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்பு, வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது வருமானங்கள் நிறைய இருக்குது, சம்பாத்தியங்களும் உங்களுக்கு இருக்குது, அதற்கு தந்த செலவுகளும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆக வரவுகள், அதற்கு மேலே செலவினங்கள், இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நம்ம பெரிய லெவலில் முயற்சி பண்ணலாமா, ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா ஆரம்பத்தில் உங்களுடைய முயற்சிகளில் தடை இருந்தாலும் கடுமையான போராட்டத்துக்கு இடையில் இந்த மாதம் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடை இருக்கும். அதுக்காக நீங்கள் அசந்துடாதீங்க, ட்ரை பண்ணுங்கள், எகெயின் அண்ட் எகெயின் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை வருங்காலங்களில் சனி பகவான் பார்த்துட்டே இருப்பார். சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். சனி அப்படின்னாலே சனி பகவான் அப்படின்னாலே அவர் எப்பயுமே காலம் தாழ்த்து தான் ஒரு நிகழ்ச்சி நடத்துவார். அவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறனால எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கே அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். எல்லா விஷயத்தையும் தள்ளி தள்ளி போட வைப்பார். அதனால் நம்முடைய லைஃப்பில் நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் போகிறதெல்லாம் தடை இருக்குது. அதனால் இனி வரும் காலங்களில் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, எந்த விஷயமாக இருந்தாலும். அதோட இந்த மாதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. நெருங்கிய உறவுகளால் நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிங்களோ அந்த மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்கலை, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் தெரியலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் இல்லாமல் இல்லை. ஆனாலும் அந்த லாபத்தை அடைவதற்கு நிறைய விலை கொடுக்க வேண்டிய காலம் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே பரவாயில்ல. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா லாபம் ஓரளவுக்கு உண்டு. அதே சமயத்தில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ, நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தாலும் சரி, மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சரி, உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு, லாபம், கைக்கு பணம், பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை உண்டு. பட் அந்த வேலை கிடைக்கிறதுல நிறைய தடைகள் என்பது இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். ஏதோ உங்களுடைய வயதுக்கு தந்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷனில் கரியரில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஒரு பக்கம் உங்களுக்கு ஜாப் இருக்குது, இன்னொரு பக்கம் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் தான் இனிமேல் சுயமாக சுயம்புவாக இருந்து செயல்படணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய கரியர் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஜாபில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்க முடியும். இல்லைன்னா நிறைய வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. ஒரு பக்கம் ஆறாம் இடம் சக்ஸஸ்ன்னு சொன்னேன், இன்னொரு பக்கம் ஆறாம் இடம் பிரச்சனைகள், ரெண்டுமே கலந்து தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் யாரெல்லாம் உங்களுடைய எதிரிகள் இருக்காங்களோ அவங்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்னொரு பக்கம் மறைமுகமான தொல்லைகள் எதிரிகளால் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இந்த காலங்களில் நல்ல வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. அவசரம் அவசியம் இருந்தாலும் லோனை வாங்கிறதுல கவனமாக இருங்க.
ஏற்கனவே எனக்கு லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது அப்படிங்கிறவங்க, கடன் நிறையா இருக்குது, வட்டி கட்டுறேங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப கவனம். அதிலே உங்களுடைய ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது, நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அங்கே யாரெல்லாம் இருக்காங்க? சனி இருக்கார், சளி தொல்லைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள். புதன் இருக்கார், அடி வயிற்றுல பிரச்சனைகள், நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்குது. சுக்கிரன் இருந்தாலே யூரினரி விசல்ல ப்ராப்ளம். ராகு இருந்தால் உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். ஆக ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத கிரகங்கள். இது மாதிரியான வியாதிகள் ஏற்பட்டு விலகும். இந்த மாதம் ஏதாவது நீங்கள் சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நார்மலாக தான் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரில் பிரிவு, பிரச்சனை, போராட்டம், ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள், இது இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு ஓரளவுக்கு போதுமானது. ஒருவேளை உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர் உங்களுக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை, பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இது விஷயத்தில் கவனம். மொத்தத்தில் இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, நோயுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறேன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக நான் வந்து க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறதில் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான யூக வணிகங்களும் ஸ்பெக்குலேஷனும் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் இல்லை. நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பணம், பொருள் கண்முனுடைய பறிபோன மாதிரியான காலங்கள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஆக சாதக பாதகமான விஷயங்கள் இந்த மாதம் கலந்து உங்களுக்கு நடக்குது. இந்த மாதத்தில் எங்கெல்லாம் நீங்கள் விநாயகர் இருக்கார், அவரை வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடும், அது மட்டுமல்ல பிரம்மாவுடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.